Welcome to Kids Show Channel.
பயங்கர பேயும் புத்திசாலி பையனும். மலைக்கிராமம் அருகே ஒரு பழைய கோவில் இருந்தது. இரவு வந்தால் அங்கே கரகர சத்தம், நிழல்கள் நடப்பது போலத் தோன்றும். அங்கே ஒரு பயங்கர பேய் இருக்குது என்று எல்லாரும் சொல்வார்கள். அதனால் யாரும் அந்த வழி போகவில்லை. அதே கிராமத்தில் வாழ்ந்த சிறுவன் கண்ணன் மட்டும் வேறுபட்டவன். அவனுக்கு பயம் இருந்தாலும் பயத்தை வெல்லும் தைரியமும் இருந்தது. ஒரு நாள் அவன் நண்பர்கள், நீ தைரியம்னா அந்த கோவிலுக்கு போ என்று சவால் வைத்தார்கள். கண்ணன் சிரித்தான். பேய் இருந்தா புத்தி வைத்து ஜெயிப்போம் என்றான். அந்த இரவு கண்ணன் ஒரு டார்ச், ஒரு மணி, ஒரு கண்ணாடி எடுத்துக்கொண்டு கோவிலுக்குப் போனான். உள்ளே சென்றதும் திடீரென ஹூ என்று ஒரு சத்தம். கண்ணனின் கால்கள் நடுங்கின. அப்போதே ஒரு பெரிய கருப்பு நிழல் தோன்றியது. பேய்! பேய் கர்ஜித்தது. யார் நீ? கண்ணன் பயந்தபடியே, நான் பேய்களை ஆராயும் விஞ்ஞானி என்றான். பேய் குழம்பியது. அடுத்த நொடி கண்ணன் மணியை அடித்தான். டிங் டிங் சத்தம் கோவிலில் எதிரொலித்தது. கண்ணாடியை பேயின் முன் பிடித்தான். பேய் தன் உருவத்தை பார்த்து பயந்து கத்தினது. ஐயோ, நானே பயங்கரமாயிருக்கேனே! கண்ணன் சிரித்தான். பயம் நம்ம மனசில்தான், புத்தி இருந்தா போதும் என்றான். பேய் சுருங்கி, நான் பயங்கரமா நடிச்சதுதான், உண்மையில நான் தனிமை என்றது. கண்ணன் தைரியமாக, இனிமே பயமுறுத்தாதே, நண்பனாயிரு என்றான். பேய் சம்மதித்தது. மறுநாளிலிருந்து கோவில் சத்தமில்லாமல் அமைதியாக இருந்தது. பாடம்: பயம் பெரிய மிருகம் போலத் தோன்றும். புத்தி தைரியம் இருந்தால் எந்த மிருகத்தையும் வெல்லலாம்.
Subscribe, subscribe, share, comment, and click bell icon.